மனித இனம் மட்டும்தான் பயங்கரவாதத்தை கையில் எடுக்கும் ஜீவராசியாக உள்ளது என விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் தொல் திருமாவளவன் வேதனை தெரிவித்துள்ளார். இலங்கையில் வெடிகுண்டு தாக்குதல் பலியானோருக்கு அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி சென்னை கோட்டூர்புரத்தில் நடைபெற்றது. இதில் தமிழக காங்கிரஸ் தலைவர் கே எஸ் அழகிரி, விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் தொல் திருமாவளவன், திமுக அமைப்புச் செயலாளர் R S Bharathi, Marxist Communist கட்சியின் மூத்த தலைவர் ராமகிருஷ்ணன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் பேசிய திருமாவளவன், சாதி என்ற பெயரால் நாடு சிவில் போருக்கு தயாராகிக் கொண்டிருப்பதாக கூறினார். இலங்கையில் நடைபெற்ற தாக்குதல் தமிழகத்தில் நடக்காது என்பதற்கு என்ன உத்தரவாதம் என்றும் அவர் கேள்வி எழுப்பினார். மதங்களை தங்கள் கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருப்பவர்கள் தான் இலங்கையில் தாக்குதல் செயலில் ஈடுபட்டுள்ளதாக குற்றஞ்சாட்டிய அவர், இது ஒரு மனநோயின் வெளிப்பாடு என்றும் விமர்சித்தார்.
நாடு திசை மாறி போய்க் கொண்டிருக்கிறது. சாதி வெறியர்கள் மதவெறியர்களின் ஆக்கிரமிப்புக்குள்ளாகி கொண்டிருக்கிறது. ஒரு சிவில் வாருக்கு இந்த தேசம் தயாராகி கொண்டிருக்கிறது. சாதியின் பெயரால், மதத்தின் பெயரால் நாட்டை எப்படி காப்பாற்றப் போகிறோம் என்கிற கவலை மிஞ்சுகிறது.
வளரும் தொழில்நுட்பத்தால் சமூகத்தில் அசம்பாவிதமும் அதிகரித்துவிட்டதாக திமுக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி வேதனை தெரிவித்தார். இலங்கை தாக்குதலை வைத்து அரசியல் செய்யக்கூடாது என்றும் அவர் கேட்டுக்கொண்டார்.
எப்படிப்பட்ட சக்திகள் இந்தியா உலகம் புறம் நடந்தாலும் தமிழ்நாட்டுக்குள் நாம் யாரும் அதை அனுமதிக்க மாட்டோம் என்பது எல்லோருக்கும் தெரிந்த ஒன்று. இது தமிழ்நாடு. பெரியாரும் அண்ணாவும் பிறந்த நாடு மட்டுமல்ல, அவர்கள் நமக்கு வழிகாட்டிய நாடு. எப்படிப்பட்ட கயவர்கள் ஒரு கேடுகெட்ட எண்ணத்தோடு இதை அரசியலாக்க நல்ல வேளையாக தேர்தல் முடிந்து விட்டது தமிழ்நாட்டில். இல்லை என்றால் இதை வைத்துக்கொண்டே ஒரு நாலஞ்சு நாள் கதை ஓட்டியிருப்பார்கள்.
இலங்கை குண்டுவெடிப்பில் பலியானோருக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக திருச்சியில் அனைத்து மதத்தினரும் கலந்து கொண்ட அமைதி பேரணி நடைபெற்றது. பாரதிதாசன் சாலையில் தொடங்கிய பேரணி புனித மரியன்னை தேவாலயத்தில் முடிவடைந்தது. இந்த பேரணியில் கலந்து கொண்ட இந்து அமைப்பினர், கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள் மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி செலுத்தினர்.